கால்.
ஐயோ, கம்முன்னு தங்கம், என் வயிறும் என் கம்முனு கம்முனு சேட்டு கம்முனு. ஐயோ
மகளே,
நைனா டாடி
மகளே, டாக்டர் மகளே, அம்மா
கம்முனு கம்முனு சேட்டு கம்மு.
குழந்தை அழுதுமா, பால் குடுமா, பால் குடுமா. அடிக்காது மாமா, ஏங்க குடுமா, அடிக்காதுங்க, என் கையில குடுமா. அழா சேட்டுமா, செல்ல குட்டி அழாதுரா, என் கையில குடுத்துருமா, நீ வேணாம், அழாதுரா தங்க
நைனா
நீயே வச்சு அடிக்காதுமா, வச்சுட்டாலும்
ஆ
அழாத
இதான் நைனா கம்முனு சேட்டு.
ஏமா தூக்கி போடுமா, தூக்கி போடுமா.
யார் அவன் என் புள்ளைய தூக்கி போட்டான்?
ஏமா ஏமா பாவா ஏமா.
ஏய்ப்பா, என்ன யார் யாருக்கா கேட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன கொடுத்துட்டு கூடாது?
ஆ சொல்லுமா. ஏமா ஏன் அழுதுனே வரா?
ஐப்பா ஏய்ப்பா, கண்ணில் வருதா இல்லை இதுல வருதா?
அழாதுமா, உள்ள அழுறாளேன்னு வந்தா
புள்ள அழுறானா அழுமானான்னு சொல்லலாம்.
அதான் தொடச்சான்.
ஒன்னும் கீழ் வரைக்கும் சொல்லு. என்ன யார் யாருக்கா கேட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன கொடுத்துட்டு கூடாது? எப்பா வா,
ஏமா மறந்து போச்சு, சின்ன வயசுல கேட்டிருப்பாங்க.
என்ன பத்து மாசம் சுமந்து என்ன பதினாறு வயசா என்ன வளர்த்தி என்ன யாருக்கு கேட்டாங்க தெரியுமா?
ஆமா ஆமா வளர்த்து. ஆமாமா சொல்லுமா.
என்ன கண்ணாளுக்கு பொண்ணு இன்னு கருணாநிதிக்கு கேட்டாங்க.
ஆமாமா அவர் கேட்டாரு, அவர் அரசியல் இருக்கிறாரு, கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
கருணாநிதிக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு எப்பா என்ன வேற யாருக்கு கேட்டாங்க தெரியுமா?
ஆமா யாரு?
என்ன வாயாளுக்கு பொண்ணு இன்னு வாட்சி பாய்க்கு கேட்டாங்க.
அவர் என்னைக்கு கேட்டு போனாரோ அன்னைக்கே கல்யாண ஆசை வெறுத்துட்டாரு.
எப்பா வாட்சி பாய்க்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு என்ன சினிமா நடிக்கிற ஆ சினிமா நடிக்கிறவங்களுக்கு என்ன யாருக்கு கேட்டாங்க தெரியுமா?
ஆமாமா ஏய் சினிமா நடிக்கிறமா? ஆமா கொஞ்சம் தொலை நின்றே பேசுமா தெரிஞ்சா.
எப்பா நான் விதமான பொண்ணு இன்னு விஜயகாந்துக்கு கேட்டாங்க.
ஆ சொல்லுமா. இது அவர் மட்டும் கேட்டாருன்னு வச்சுக்க, உன்னை உன்னை கட்டின்னு இருப்பாரு.
யா என்ன விஜயகாந்துக்கும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு என்ன வேற யாருக்கும் கேட்டாங்க தெரியுமா?
ஆமாமா. யாருமா?
நான் அழகான பொண்ணு இன்னும் அஜித் குமாருக்கு கேட்டாங்க.
ஆமாமா, கேட்டது உண்மைதான்.
ஆ
அவரு வண்டி பாஸ்டா ஓட்டுறாருன்னு தரதலன்ட்டேன். உன்னை எங்க ஓட்டுவாரு?
என்ன அஜித் குமாருக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு என்னை யாருக்கு கொடுத்து தெரியுமா?
ஆமாமா. சொல்லுமா சொல்லுமா.
என்ன அந்த தேவரிய செட்டுக்காரன் ரேடியோ செட்டுக்காரர் கொடுத்தேப்பா.
மாமா ஆமா, ரேடியோ செட்டுக்காருமா. ஒருத்தன் யா பொழப்பு செய்யல ஒழுங்கா.
ஏன்ப்பா ரேடியோ செட்டுக்காரன் கம்மியா சம்பாதிக்கிறான்னு இருக்கிறீங்களா?
ஏமா எவ்வளவு சம்பாதிக்கிறாரு?
இங்க சக்காலத்துகளுக்கு தெரியாது.
ஏமா ஏமா அப்படி சொல்ற?
ஏன் இப்ப என் கஷ்டம் எனக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியுமா?
ஏய் ஆமா ஆமா, தெரியாது தெரியாது.
ஏன் பேனா எடுத்துக்கணும்?
ஆமா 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 ஆமா.
எப்பா
ஆ சொல்லுமா. மாமா மாமா ஒட்டு பண்ணி இப்படி கூட வரட்டா?
ஏப்பா
ஏய் ஏய் தனித்த அப்ப நான் வச்சுக்கிறேன்.
எப்பா என்ன ரேடியோ செட்டுக்காரனுக்கு கொடுத்தியா எப்பா?
ஆ சொல்லுமா. ஆமாமா.
நான் ஒரு நாளைக்கா ரெண்டு நாளைக்கா மூணு நாளைக்கா நாலு நாளைக்கா எனக்கு சரியான கஷ்டம் எப்பா.
சொல்லுமா சொல்லுமா. என்னம்மா கஷ்டம்?
எப்பா இது என்ன ஊரு?
என்ன ஊரு தெரியலம்மா.
சோறு தின்ன தெரியல உனக்கு?
அந்த அங்க போய் ஒரு ஓட்டான போட்டாங்க.
சித்தியாரா சித்தேரி மூஞ்சா?
அப்படியே இருக்கிறனா?
இது சித்தேரி அப்பா இந்த ஊரு.
ஆமா ஆமா.
இந்த சித்தேரி என்ன குடுத்தே அப்பா இந்த ரேடியோ செட்டுக்காரனுக்கு?
என்னம்மா நல்லா இருக்கிறான், நல்லா இத பாரு.
ஆ
ஆ ஜெகனாம் பாருமா.
பாத்தி எங்க வீட்டுக்கார பேர் உனக்கு தெரியுமா? நான் யார் சொல்லணும்?
எனக்கு தெரியாத மருக்கும் பேரு,
அப்புறமா யாரான ஒருத்தி எங்க வீட்டுக்காரன் பேரை சொல்லிட்டு அவங்க வச்சுக்கினாக்கா நான் என் பொழப்புல முன்ன போட்டுட்டா?
அதனால பேரெல்லாம் சொல்லாதுமா.
என் ஜெகன் மாமனுக்கு குடுத்தே,
ஏய் ஜெகன், ஜெகின் இல்ல ஜெகன்.
ஜெகன் ஜெகன் மாமனுக்கு குடுத்தே எப்பா.
ஆ ஆமாம்மா.
ரேடியோ செட்டுக்காரரு ஜெகன் மாமனுக்கு குடுத்தே
யா ஏமா சமாளிச்சு வந்து கொடுக்குறாரோ கொடுக்கறது இல்லையா?
எப்பா.
ஏமா என்னம்மா கஷ்டம்
கல்யாணம் செஞ்சு கல்யாணம் செஞ்சு ஒன்பது வருஷம் ஆகுது.
செஞ்சுதான்? ஏ ஒன்பது வருஷமா?
ஒன்பது வருஷம் ஆகுது.
ஆமாமா.
ஒண்ணுமே ஒரு ரூபாய் சம்பாரிச்சுன்னு வந்து பொண்டாட்டிக்கிட்ட கொடுக்கல.
என்ன பண்றாமா அப்படி?
இந்த சீரியலெல்லாம் ஜோடிக்கணும்னா எவ்வளோ எத்தனை பேர் வச்சு ஆள் செய்வான்?
எப்படி ஒரு பத்து பேர் வேணா வச்சுக்குவாரு.
பத்து பத்து பேரை வச்சுக்கினாக்கா அப்ப நான் எங்க போறேன்?
ஆள்காரமா?
ஆஹா, பொம்மநாட்டியை வச்சுக்கிறாங்க.
இல்ல இல்ல இல்ல, வேலைக்கு வேலைக்கு.
பொம்மநாட்டியை வச்சுக்கணும் வேலைக்கு. எப்பா ஒரே ஒரு ரூபாய் என் கையில் எடுத்து நான் கொடுக்கறதில்ல.
சொல்லுமா. ஏமா இவ்வளோ பத்து பேரை வச்சு மெயின்டைன் பண்றாரு.
பையன் ஒருத்தன் அவ்வளோ இருக்கிறோம்,
நாலு வயசு ஆகுது.
நாலு வயசு ஆகுது, மூணாவது படிக்கிறான்.
ஆமாம்மா. ஆ நாலு வயசு மூணாவது படிக்கணுமாம்மா? ஆ சரி படிக்கிட்டு விடுமா.
சரி நாலு வயசு ஆகுது, பால்வாடி ஸ்கூலுக்கு போகிறோம்.
ஆ ஆமாம்மா. ஆ
எப்பா இந்த பா பால்வாடி ஸ்கூலுக்கு போகிறான்ற வரைக்கும் இந்த பிள்ளை
அது ஆசை வந்துருச்சு.
நீ வேற இந்த பையன் இங்கே பார்த்துட்டு.
மூடிக்குமா அதுக்குதான் இழுத்து மூடுமா.
எப்பா
சொல்லுமா சொல்லுமா.
பால்வாடி ஸ்கூலுக்கு போகுது எப்பா, நாலு வயசு ஆகுது, பால்வாடி ஸ்கூலுக்கு போகுது எப்பா.
ஆ போது என்னம்மா பண்ணுது அது?